தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறும் முறைக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. இன்னும் சில மாதங்களில் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு தேசிய அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் அடையாளம் தெரியாதவர்களால் நன்கொடை வழங்குவதற்காக நிதி சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருத்தம் செய்யப்பட்டது. பண மசோதாவாக தாக்கல் செய்ததால் மாநிலங்களவையின் ஒப்புதல் பெறாமல் சட்டமாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரியில் அமலுக்கு வந்தது. ஆனால் இந்த சட்டத்தை எதிர்த்து ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான கூட்டமைப்பு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி நிர்வாகி ஜெயா தாக்கூர் உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். யார் வேண்டுமானாலும் எஸ்பிஐ வங்கியில் நிதி பத்திரங்களை வாங்கி கட்சிகளுக்கு நன்கொடையாக தரலாம் என்ற நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பது புகாராகும். நிதி எங்கிருந்து வருகிறது என்பதன் மூல ஆதாரத்தை கண்டுபிடிக்க இயலாது என்பது மட்டுமல்ல, கருப்பு பணத்தை வெள்ளையாக்க இந்த தேர்தல் நிதி பத்திர முறை பயன்படுகிறது என்பதும் குற்றச்சாட்டாகும். பண மசோதாவாக தாக்கல் செய்ய முடியாது என்பதும் மற்றொரு புகாராகும். இந்த வழக்கு மீதான விசாரணை கடந்த ஆண்டு அக்டோபரில் மூன்று நாட்கள் நடைபெற்றது. பின்னர் நவம்பர் இரண்டாம் தேதி தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டு இன்று தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளிக்க உள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயை கட்சிகள் நன்கொடையாக பெற்றிருந்தன. இதில் முக்கால் பாக நிதியை பாஜகவே பெற்றுள்ள நிலையில் இன்றைய தீர்ப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.